அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல பார்ப்போம். பொதுவா துலாம் ராசி பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு. சனி அங்க உச்சம் அடைகிறார், சூரியன் அங்கு நீசம் அடைகிறார். ஓகே, ஒரு பொதுவான 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிகளுக்கு பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலன்களை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி அவர் கும்ப வீட்டில இருந்து மீன வீட்டிற்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில அவர் 12ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு 6ஆம் அதிபதியாக சனி பகவான் மீன வீட்டில் சஞ்சரிக்கிறார். 6ஆம் வீடு என்பது எதை குறிக்கிறது? நோய், வம்பு வழக்கு, கடன், எதிரிகளை குறிக்கிறது. அப்போ சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு சிறப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் பாத்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சரிக்கிறதுக்கு சுமார் 2.5 வருஷத்துல இருந்து 3 வருஷம் எடுத்துக்கிறார். அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ராசிக்கு மறுபடியும் சுழற்சி முறையில் வருவதற்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார். அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல 2 or 3 decades சொல்லுவாங்க. சனி பகவான் பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த வீடான மகர கும்ப வீட்டுல கூட அவர் உச்சம் அடையிறது இல்லை. மாறாக அவர் துலாம் ராசியில் துலாம் வீட்டுல தான் அவர் உச்சம் அடைகிறார். சனி பகவான் ஒரு பாப கிரகம் தான். ஆனா ஒரு பழமொழி இருக்கு, என்னன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொதுவா பாத்தீங்கன்னா நாம சனி பகவான்னு சொல்றதுதான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். நிறைய பேரு தெரியாமலே இப்போ சனீஸ்வரன், இப்ப பாத்தீங்கன்னா இப்போ தாய்மார்கள் இப்போ குழந்தைய திட்டும் போது கூட பாத்தீங்கன்னா, ஏ சனிய என்னை போட்டு உயிரை வாங்கிட்டே இருக்கு. அப்புறம் நம்ம நார்மலாவே இயல்பா என்ன பேசுவாங்க, சனியை முடிச்சவன் வந்துட்டாயா, ஐயோ சனி என்னை ஏன் தான் இப்படி இப்போ சனியனை என்னை ஏன் இப்படி பாடாப்படுத்துற அப்படின்னு சொல்லி நம்ம இயற்கையாவே நம்ம நிறைய பேர் ஒரு இயல்பா இதை பேசுறத ஒரு வழக்கமாகவே வைத்துக் கொண்டிருப்போம். ஆனா கூடுமானவரை சனி பகவான்னு சொல்லி பழகிறது தான் சிறப்பு. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் சனி பகவானை நாம் அமைதிப்படுத்துவது போல, மதிப்பது போல, அவரை சாந்தப்படுத்துற மாதிரி. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நெகட்டிவ் பிளானட். அப்ப அந்த நெகட்டிவ் பிளானட்டை வந்து நம்ம சனி சனி சனீஸ்வரன் சனிய அப்படின்னு நம்ம சொல்லும் போது உளவியல் ரீதியா பாத்தீங்கன்னா நாமளே வந்து ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்டை நாமளே வந்து நமக்குள்ள ஒரு சப்கான்சியஸ் மைண்ட் ஆழ் மனசுல கட்டமைச்சுக்கிற மாதிரி. அதனால கூடுமானவரை சனி பகவான்னு சொல்லி ஒரு கூப்பிடுறது நம் வாழ்க்கைக்கு சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவா துலாம் ராசி பாத்தீங்கன்னா அவர்களுடைய சின்னம் என்ன? தராசு, அதாவது இடை போடும் தராசு. துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே எல்லாரையுமே ஜட்ஜ் பண்ணுவாங்க, மைண்ட் ரீட் பண்ணுவாங்க, எடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இவன் எப்படி, இவன் என்ன பேசுறான் அப்படின்றத உன்னிப்பா கவனிச்சுட்டே இருப்பாங்க. இவன் என்ன நோக்கத்தோட நம்ம கிட்ட பேசுறான், இவன் நல்லவனா இவன் கெட்டவனா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய மைண்ட் வந்து அப்படியே தான் நம்ம ஒரு எடை போட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு சஞ்சரிப்பது துலாம் ராசியினருக்கு ஒரு சிறப்புன்னு சொன்னேன். என்னன்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். நீங்க கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் வசூலாகும். அல்லது உங்களுக்கு நீங்க கடன் பட்டிருந்தீங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு பணவரவு வந்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வரப்போகும் நேரம் 2025ஆம் ஆண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே இருக்கு, உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஒரு இது இருக்கு, புகழ் இருக்கு. ஆனா ஒரு அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு உடம்பு இல்லைன்னா எவ்வளோ ஒரு துன்பமான ஒரு விஷயம். அதாவது யார்கிட்ட அது ஒருத்தர்ட்ட பணம் இல்லை, அவருக்கு தான் அந்த பண பிரச்சனை தெரியும். அதே மாதிரி ஒருத்தர்ட்ட ஓரளவுக்கு பணம் இருக்கு, ஆனா அவர்கள்ட்ட ஆரோக்கியம் இல்லை, அவங்கள போய் கேட்டா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அது போல உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு உடம்பு இருந்தாதான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அப்ப சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு போகும்போது நீங்கள் நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலம் 2025ஆம் ஆண்டு. அதனால அந்த நோயிலிருந்து அவர் விடுதலை கொடுப்பார். அதே போல இப்போ சனி பகவானுடைய 3ஆம் பார்வை ரிஷபத்தின் மீது விழுவதால் துலாம் ராசிக்கு அது 8ஆம் இடம் என்பதால் அங்க வந்து 8ஆம் ஸ்தானம் என்பதால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இல்ல வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க, இல்ல திடீரென்று வெளிநாடு டூரிசம், ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போறது போன்ற அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய காலகட்டங்கள் 2025ஆம் ஆண்டு நடைபெறப் போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல உங்களுடைய 3ஆம் இடமான தனுசை அவர் பார்ப்பதால் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள், இவ்வளவு நாள் முயற்சி பண்ணிருப்பீங்க, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அது அமையும். இது எல்லாமே வரக்கூடிய ஏப்ரல் மே மாதங்களுக்கு பிறகு கண்டிப்பாக நிறைவேறும். அதனால வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான, துலாம் ராசியினருக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப் போகுது. அதே போல குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற மே மாதத்திற்கு பிறகு பெயர்ச்சியாகிறார். அப்போ குரு பகவானுடைய 5ஆம் பார்வை துலாம் ராசியில் விழுவதால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையப்பெறும். திருமண தடைகள், இப்போ ரொம்ப நாளா திருமணம் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கேன், வரன் அமையல, இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படி இழுத்துக்கிட்டே போயிருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சுபமான மங்களமான ஒரு காரியங்கள் உங்களுடைய துலாம் ராசியினருக்கு திருமண வைபோகங்கள் நிறைய நடக்கும். நான் சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு பொதுவான பலன், ஒரு 50ல இருந்து 60% ஒரு பொதுவான பலன். ஆனா உங்க தனி மனித ஜாதகத்தை பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியும். ஏன்னா அப்போ இவர் சொல்றாரு நடக்கல, இது மாதிரி சொன்னாரு அப்படின்ற போது உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, நான் சொல்லக்கூடிய ஒரு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவங்க ஒரு பாபர் உட்கார்ந்துட்டு இருக்கலாம், அப்போ வந்து அதற்கேத்த மாதிரி தான் பலன் நடக்கும். அதனால பொதுவான பலன் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும்போது எக்ஸாக்டான ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம வந்து கரெக்டா சொல்ல முடியும். அதே போல ராகு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வரக்கூடிய மே மாசம் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது பஞ்சமஸ்தானத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதே போல கேது பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ 11ஆம் இடம் அப்படிங்கிற போது வேறு மொழி பேசுபவர்கள், வேறு மதத்தினர், அது போன்ற தொடர்புகள், அவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஆனா அதுல கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் தீர ஆராய்ஞ்சு அவர்களோட பழகுவதற்கு முன்னாடி அவர்களை பற்றி விசாரித்து கொண்டு கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக பழகுவது உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். அதே போல ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு துலாம் ராசி அன்பர் ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா சகல குடும்பத்தையும் தூக்கி தாங்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. குடும்பத்தை அப்படி அற்புதமாக பார்த்துப்பாங்க. துலாம் ராசியில இருந்துட்டா போதும், அவங்க வந்து கம்ப்ளீட்டா குடும்பத்தை பார்த்துப்பாங்க. அண்ணன் தம்பி யாருக்காவது ஒரு பிரச்சனை இல்லை, அண்ணன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை, தம்பி பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க துலாம் ராசிக்காரர்கள் அவங்க வீட்டு பிள்ளைகளை மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா போதும், துலாம் ராசி இருந்தா போதும், கண்ணை மூடிட்டு மத்தவங்க எல்லாம் அப்பா அவன் இருக்கான்பா அப்படின்ற அவங்க அண்ணனோ தம்பியோ அவங்க வந்துட்டு அப்படியே ஒரு என்ன சொல்றது, அவங்கள நம்பி விட்டுடுவாங்க. ஆனா அதே வேளையில உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு உடம்புக்கு முடியாம வந்துருச்சு அப்படின்னா ஒருத்தரும் உங்களை வந்து சட்டையே பண்ண மாட்டாங்க, ஒருத்தரும் உங்களை கேட்க கூட மாட்டாங்க. இதுதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சுபமான ஒரு இதுல வந்து ஒரு அசுபமான ஒரு விஷயமும் இதுதான். ஆனா அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் நீங்க இல்ல. பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன, நாம பார்ப்போம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் கொண்டவங்க தான் துலாம் ராசிக்காரர்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, வருடத்திற்கு ஒரு முறை. தான தர்மங்கள் செய்யுங்க, உங்களால முடிந்த தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களால எப்பெல்லாம் முடியுதோ தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு பல வழிகளில் சத்கர்மங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு ஒரு ராஜயோகமான அபரிமிதமான வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமையும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலன்.
உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள 1500 வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் 22 வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம், எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டுதான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஜூன் 25, 2023. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அளவு பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் AL.Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து.